அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. முருகன் உன்னோடு இருக்கிறேன். முருகா என்று டைப் பண்ணுங்க.
நிறுத்து! முருகன் உன்னிடம் பேசுறார்.
நீ அழுத கண்ணீர் வீணாகவில்லை. துன்பத்திற்கு பின் இன்பம். 2026 உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. வேலை இல்லாதவருக்கு வேலை, கடன் சுமந்தவருக்கு விடிவு, தடைப்பட்ட திருமணம் நடக்கும்.
ஆனால் அவசரம் ஆபத்து தொந்தர்பிட்டக. நம்பிக்கை மட்டும் விடாதேக்களே.
இப்போதே VelMuruga என்று சொல்லு. 6 மாதத்தில் மாற்றம் காண்பாய். வெற்றிவேல், வீரவேல்!